Hi friends, welcome to Gomu's Lifestyle. இப்போம்லாம் கடையில் புது புது டிசைன்லலாம் பூஜை பாத்திரம் நிறையா வந்திருக்குது. எல்லாருக்குமே புது புது டிசைனில் பூஜை பாத்திரம் வாங்கி யூஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அதை க்ளீன் பண்ணணும்னு நினச்சாலே வந்து பயமாக இருக்கும். இனிமேல் பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் கஷ்டப்படவே வேண்டாங்க. ஒரு மூணே மூணு பொருள் இருந்தால் போதும், உங்கள் பூஜை பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு தங்கம் மாதிரி மின்னும். இன்றைக்கான இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய பூஜை பாத்திரம் பார்த்தீங்கன்னா அழுக்காவும் பாசி படிஞ்சு போய் இருக்குது. இதை நம்ம ரொம்ப சிம்பிளாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி விளக்கில் உள்ள திரியெல்லாம் எடுத்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர், அப்படி இல்லைன்னா ஒரு சுத்தமான துணி வச்சு அந்த ஆயிலெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டு நம்ம க்ளீன் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயிலெல்லாம் தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் சந்தன குங்குமத்தையும் ஒரு டிஷ்யூ வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். எப்போவுமே விளக்குல வந்து அந்த பச்சை கலர் வர்ற மாதிரி நம்ம பார்த்துக்கவே கூடாது. அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உடனே வந்து நம்ம விளக்கை வந்து க்ளீன் பண்ணிடணும். அதை அப்படியே வச்சுட்டு நம்ம திரும்ப திரும்ப விளக்கு ஏற்றவே கூடாது. பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு சின்ன தட்டு எடுத்திருக்கேன். இதில் 3 ஸ்பூன் பீத்தாம்பரி பவுடர் எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்கள் பூஜை பாத்திரத்துக்கு தகுந்தாற் போல் எடுத்துக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த பூஜை பாத்திரத்தில் இருக்கக்கூடிய விடாப்பிடியான அந்த கருப்பான கரை, அழுக்கு கரை எல்லாமே போயிடும். பூஜை பாத்திரம் பளிச்சுன்னு ஆயிரும். ஒரு லெமன் எடுத்திருக்கிறேன். சின்ன லெமனாக எடுத்திருக்கிறதுனால நான் ஒரு லெமனையுமே வந்து கட் பண்ணிட்டு இந்த சாறை வந்து புனிஞ்சு ஊற்றிக்கிறேன். லெமன் புனிஞ்சு ஊற்றுனதுமே நல்லா பொங்கி வரும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சோப்பு பவுட்ரு சேர்க்கல, ஏன்னா விளக்குல இருக்க எண்ணெயெல்லாம் டிஷ்ஷு வச்சு தொடச்சதுனால. விருப்பப்பட்டால் கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் சேர்த்துக்கோங்க. பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி ஆயிருச்சுது. நம்ம மூணே மூணு பொருள் தான் சேர்த்துருக்கோம். இந்த 3 பொருளையும் சேர்த்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் பூஜை பாத்திரம் தங்கம் போல் நல்லா மின்னும். ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கேன். சுத்தமான ஸ்க்ரப்பராக எடுத்துக்கோங்க. நம்ம பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்குன்னு ஸ்க்ரப்பர் வந்து தனியாக வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டில் இந்த ஸ்க்ரப்பர் வச்சு தொட்டுட்டு லைட்டாக நீங்கள் விளக்கில் தேய்ச்சி விட்டாலே போதும், உங்கள் பூஜை பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். லெமன் சார் புனிஞ்சிட்டு வச்சிருக்க லெமன் தோலை வந்து தூக்கி தூர போட்டுறாதங்க. அந்த லெமனை இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பேஸ்ட்டில் இந்த மாதிரி முக்கிட்டு நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா காமாட்சி அம்மன் விளக்குல வந்து அந்த இடையில இடையிலலாம் ரொம்ப அழுக்காக இருக்கும். அதெல்லாம் இந்த லெமன் வச்சு நம்ம தேய்க்கும் போது அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போயிடும். இந்த காமாட்சி அம்மன் விளக்கை தேய்ச்சிட்டு நான் வந்து கழுவிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு விளக்கு எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு நல்லா வந்து மின்னுது, அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம தேய்க்காத விளக்குக்கும் இந்த தேய்ச்ச விளக்குக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நீங்கள் வந்து விளக்கெல்லாம் தேய்ச்சிங்க அப்படின்னா கையே வலிக்காமல் நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. எவ்வளோ பூஜை பாத்திரம் இருந்தாலும் நம்ம நொடியில் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நம்ம சேர்த்துருக்க பொருள் மூணே மூணு பொருள் தான். நம்மளோட பூஜை பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு மின்னும். இன்னொரு விளக்கையும் க்ளீன் பண்ணிட்டு காட்டுறேன்.
நம்ம வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்கணும் தேவையில்லை, லைட்டாக தேய்ச்சாலே போதும். இந்த பேஸ்ட்டு வந்து அவ்வளோ அழகாக வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் எவ்வளோ பூஜை பாத்திரம் வச்சாலுமே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணினீங்க அப்படின்னா நான் இப்போ இந்த விளக்கையும் தேய்ச்சிட்டேன் பாருங்கள். நான் கழுவிட்டு காட்டுறேன் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நம்ம தேய்க்காத அந்த பூஜை பாத்திரத்துக்கும் இந்த தேய்ச்ச இந்த விளக்குக்கும் இருக்க வித்தியாசம் வந்து உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களோட பூஜை பாத்திரம் எல்லாமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நான் தேய்ச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். பூஜை பாத்திரம் அப்படி தங்கம் வந்து எப்படி வந்து மின்னுமோ அந்த மாதிரி நம்ம தேய்ச்சி வச்சிருக்க பூஜை பாத்திரமும் நல்லா மின்னு, புதுசு எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இருக்குதுங்க இந்த வெள்ளி பூஜை பாத்திரம் எல்லாம். கழுவி எடுத்ததுக்கப்புறம் பூஜை பாத்திரத்தை வந்து நம்ம நல்ல தண்ணி வச்சு இன்னொரு வாட்டி கழுவி எடுக்கணும். அந்த மாதிரி நல்ல தண்ணி வச்சு கழுவும் போது இந்த தண்ணியோட கொஞ்சமாக ரோஸ் வாட்ரு அப்படி இல்லைன்னா பன்னீர் இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பூஜை பாத்திரத்தை நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னா பூஜை பாத்திரம் உங்களுக்கு ஒரு மாதம் ஆனாலுமே அந்த பாத்திரம் வந்து நல்லா மணமாக இருக்கும். அதே மாதிரி பூஜை பாத்திரத்தில் ரொம்ப அழுக்கெல்லாம் படியவே படியாது. ஒரு டைம் இந்த மாதிரி பூஜை பாத்திரத்தை பன்னீர் அப்படி இல்லைன்னா ரோஸ் வாட்டர் வச்சு நீங்கள் கழுவி மட்டும் பாருங்கள். உங்கள் வீட்டு பூஜை பாத்திரம் அவ்வளோ நல்லா ஒரு மணமாக இருக்கும். எல்லா பூஜை பாத்திரத்தையும் இந்த மாதிரி வந்து கழுவி எடுத்துருதேன். கழுவி எடுத்ததுக்கப்புறம் பூஜை பாத்திரத்தை அப்படியே வச்சிடக்கூடாது. அப்படியே தண்ணியோட வச்சோம் அப்படின்னா அந்த தண்ணி உள்ள இடமெல்லாம் நமக்கு டாட் டாட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்காது. அதனால் ஒரு சுத்தமான துணி அப்படி இல்லைன்னா ஒரு டிஷ்யூ வச்சு தண்ணியே இல்லாமல் பூஜை பாத்திரத்தை தொடச்சி எடுத்துடணும். நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ பூஜை பாத்திரத்தை எல்லாமே தண்ணியே இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துடலாம். தண்ணியோடு பூஜை பாத்திரத்தை வைக்கவே வைக்காதங்க, இல்லைன்னா உங்களுக்கு புள்ளி புள்ளியாக இருக்கும். இந்த மாதிரி தேய்ச்ச உடனே ஒரு நல்ல சுத்தமான துணி வச்சு நல்லா தொடச்சிட்டீங்க அப்படின்னா பூஜை பாத்திரம் பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப பளிச்சுன்னு அழகாக இருக்கும். நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்கள் பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணினீங்க அப்படின்னா ஒரு வாட்டி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். நீங்கள் திரும்ப திரும்ப எவ்வளோ பூஜை பாத்திரம் வச்சுருந்தாலுமே நீங்கள் இந்த மாதிரி தாங்க க்ளீன் பண்ணுவீங்க. நீங்கள் க்ளீன் பண்ணி உங்கள் பூஜை ரூமில் உங்கள் பூஜை பாத்திரத்தை வச்சு பாருங்கள், அவ்வளோ அழகாக ஜோதியாக இருக்கும் பூஜை பாத்திரம். விளக்குக்கு சந்தனம் வைப்போம், அப்படி இல்லைன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வைப்போம். அப்படி வைக்கும்போது கொஞ்சமாக பன்னீர் அப்படி இல்லைன்னா ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி வச்சு பாருங்கள், இன்னும் ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். நான் சந்தனத்தில் ரோஸ் வாட்டர் சேர்த்து வைக்கிறேன். இப்போ காமாட்சி அம்மன் விளக்குல நம்ம சந்தனம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது கீழே இருந்து நீங்கள் மேலே பார்த்து வைங்க. விளக்குக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் வைக்கும்போது மேலே இருந்து கீழே வரக்கூடாது, நம்ம கீழே இருந்து தான் மேலே போகணும். இப்போ சந்தனம் வச்சாச்சு, குங்குமம் வைக்கலாம். குங்குமம் வந்து இந்த மாதிரி வந்து நல்ல சிவப்பு கலரில் குங்குமம் வச்சிங்க அப்படின்னா விளக்கு பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மெரூன் கலர் குங்குமம் வைக்காமல் இந்த மாதிரி நல்ல சிவப்பு கலரில் குங்குமம் வைங்க. பூஜை பாத்திரத்தை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம பாத்திரமே அப்படி தங்க மாதிரி ஜொலிக்குது பாருங்கள். இனிமேல் நீங்கள் எவ்வளோ பூஜை பாத்திரம் வச்சுருந்தாலும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு கையும் வலிக்காது. நீங்கள் நிமிஷத்தில் எவ்வளோ பூஜை பாத்திரம் இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.